Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய இபி நம்பர் வந்து எப்படி ஆன்லைனில் வந்து ஃபைண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெட் சென்டர், இந்த ஜெராக்ஸ் சென்டர், ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர் டிஜிட் நம்பரை மட்டும் தான் வந்து இபி நம்பர்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது ஃபுல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆன்லைனில் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண முடியும். அதாவது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இபிக்கு வந்து அமௌண்ட் வந்து நம்ம இபி பில் வந்து பே பண்ண முடியும். பட் இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. எனக்கு வந்து ஃபுல் நம்பர்லாம் தெரியாது, இந்த லாஸ்ட் நாலு நம்பர் மட்டும் தான் எழுதி கொடுத்தாங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். அந்த லாஸ்ட் நாலு நம்பர் வச்சு எப்படி வந்து அவங்களுடைய ஃபுல் நம்பர், அதாவது எந்த மண்டலம், எந்த ரீஜியன், ரீஜியன் கோடு, எந்த செக்டர் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு எப்படி வந்து ஃபைன் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம எப்படி வந்து கரண்ட் பில்லோடைய ஃபுல் நம்பர் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மண்டலம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight nine கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒம்பது மண்டலம் இருக்குது. இப்போ வந்து எந்த மண்டலத்துலேருந்து வராங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து ஃபைன் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். மதுரைனா மதுரை சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் வரும். மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு வரும், சிவகங்கை வரும், விருதுநகர், இது ரிலேட்டடாக வரக்கூடிய அந்த ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தான் வரும். மதுரை வந்து பார்த்தீங்கன்னா மண்டலம் வந்து number five zero zero five தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ரீஜியன் கோடு. பிரிவு அலுவலகம், அந்த மதுரையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரிவு அலுவலகம்னு சொல்லி கேட்குது. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடுன்னு சொல்லி நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இல்லை பரமக்குடி இருக்குது, அதே மாதிரி ஆர்எஸ் மங்கலம், இந்த மாதிரி உங்களுடைய ஊர் எதுவும் அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ராம்நாடு அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். அப்போ ராம்நாடுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ not six, அதாவது ஜீரோ அஞ்சு வந்து மண்டலம், ஜீரோ not சிக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு அலுவலகம், அதோடைய ஏஇன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சப் அலுவலகம் சொல்லுவாங்க ஆஃபீஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ not சிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பயிர்பகம் வந்து பார்த்தீங்கன்னா எது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராம்நாடுல எந்த கிராமம், கஸ்டமர் வந்து நீங்கள் எந்த ஊருன்னு கேளுங்க கஸ்டமர் கிட்ட. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதே ராம்நாடு இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு வில்லேஜ் சொல்லுவாங்க, அந்த வில்லேஜை நீங்கள் இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் மடைன்னு சொல்லிட்டு நான் இந்த வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினெட்டு தான் உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நம்பர், டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இது. அப்போது நமக்கு வந்து ஃபுல் நம்பர் கிடச்சிச்சு பாருங்க. ஜீரோ ஜீரோ ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மண்டலம் நம்பரு, முந்நூற்றி ஆறுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு அலுவலகம், ஜீரோ பதினெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிர் மாடம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இது. இப்போ வந்து கஸ்டமருடைய நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். இந்த இடத்துல என்ட்ரு பண்ணி நீங்கள் உறுதி கொடுத்தீங்கனாலே போதும், கஸ்டமருடைய ஃபுல் இபி கனெக்ஷனுடைய நம்பர் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். இதை வந்து நெட் சென்டர், ஜெராக்ஸ் சென்டர், அந்த ஆன்லைன் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இபி வந்து பே பண்ணணும் அப்படின்னாலும் இது இது மூலயமா நீங்கள் வந்து ஃபைன் பண்ணி ஈஸியாகவே வந்து எடுத்துக்கலாம். இது இதனால வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரை நீங்கள் வந்து அலைய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
லாஸ்ட் நாலு நம்பர் மட்டும் இருந்திருந்தாலே போதும், ஃபுல் நம்பர் நம்ம ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணிட முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நிறைய நம்பருக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எது ரிலேட்டடாக வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. அது ரிலேட்டடாக கண்டிப்பாக வீடியோ உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, thank you.